கூட்டம் நடந்த அன்றைய இரவில் எனது கனவில் ஒரு பெண் தோன்றி, என் மகன் மூலம் உன்னை என்னிடம் வர வைத்ததும் நான் தான், இன்று பிரச்சனைகளை உருவாக்கி உன்னை வெளியேற்றுவதும் நான் தான். ஏனென்றால் மகா காளிக்கு உனது இறைபணி காலம் தொடங்கிவிட்டது, அங்கு சென்று அவளுக்கு இறைபணியை தொடங்குவாயாக என்று கூறியும், எப்பொழுதும் நான் உனக்கு துணைக்கு வருவேன் என்று கூறி மறைந்தாள். எனது பிறப்பை எடுத்துச் சொல்ல வந்த பேச்சியம்மன் பற்றி சொல்கிறேன். கிராம பிரச்சனை முடிந்த ஒரு வாரத்தில் எனது கனவில் பேச்சியம்மன் தோன்றி, நீ 11 ஆலயங்களுக்கு சென்று அவர்களை தரிசித்த பிறகே மகா காளியிடம் செல்ல வேண்டும் என்று கூறினார். உனது குழந்தை பருவத்திலே அனைவர்களும் உன்னை நாடி வந்தனர், உனது குழந்தை பருவத்தை பார் என்று காட்சிகளை காட்டினாள். முதல் காட்சி, ஒரு பெண் அம்மை நோயுடன் படுத்திருக்கிறாள். அவள் பக்கத்திலே பெண் குழந்தையின் படுத்திருக்கு. அந்த பெண் குழந்தைக்கும் அம்மை முத்துக்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கிறது. இரண்டாவது காட்சி, ஆலயத்தின் முன்னே கூட்டம் கூடியிருக்கிறது. அங்கு 10 வயது பெண் குழந்தை இரட்டை சடையுடன் கையில் வேப்பிலையுடன் சாமி ஆடுகிறாள். மூன்றாவது காட்சி, 13 வயது பெண் அம்மை நோய் விட்டு படுத்திருக்கிறாள். அவளை சுற்றி 7 பெண்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த 3 காட்சிகளையும் காட்டி, இதுதான் உன் குழந்தை பருவம். அதன் பிறகு 11 ஆலயமான இருக்கன்குடி மாரி, சுந்தலக்கரை வெட்டுடையார்காளி, மடப்புரகாளி, தாயமங்கலம் முத்துமாரி, திருக்கழுக்குன்றத்து திரிபுர சுந்தரி, திருவக்கரை வக்ரகாளி, மலையனூர் அங்காளி, திருவண்ணாமலை பிடாரி, சுந்தல மகாலிங்கேஸ்வரர், திருச்சி ரங்கநாதர் பெருமாள், வத்தலக்குண்டு அருகே உள்ள ஸ்ரீரங்கநாத பெருமாள் இவர்களுக்கு சென்று நான் வழிபட்டு வந்தவாறுதான் அக்னி பத்ரகாளி திருக்கோவில் 2004 உருவானது. வரக்கூடிய காலங்களில் அன்னையின் அற்புத சக்திகளை எடுத்துச் சொல்கிறேன். தொடர்ந்து மகா காளியின் அற்புதங்களை தெரிந்து கொள்ள அக்னி பத்ரகாளி யூடியூப் சேனலை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.